ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மகாநதி சீரியல் நிறைய பேரோட ஆதங்கம், வருத்தம் எல்லாமே எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. நானும் வந்து ரொம்ப எதிர்பார்த்தேன் விஜய் காவேரியோட அந்த இனிஷியல் ஸ்டேஜில் அந்த கேஷு பாப்பாவை வளர்க்குற அந்த ஸ்டேஜ் வந்து காமிப்பாங்க அப்படின்னு சொல்லி, ஒரு குட்டி பாப்பாவாக அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் அந்த பாப்பா வந்து படுத்து, அதுக்கப்புறம் வந்து அவங்களோட லைஃப்பில் அந்த பாப்பா எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு பர்சனாக இருக்கிறது, அந்த மாதிரி ட்ராக்கெல்லாம் கொண்டு வருவாங்க. ரொம்ப அழகான சீக்வன்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். அந்த குழந்தை சிரிக்கிறது, பேசுகிற ஆரம்பிக்கிறது, ஒவ்வொன்றத்தையும் ரசித்து ரசித்து விஜய் காவேரி ரெண்டு பேரும் வளர்க்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. இனிஷியல்லையே என்னை விட்டுறாதீங்க விட்டுறாதீங்கன்னு காவேரி சொல்லும் போதே கொஞ்சம் டவுட் இருக்க தான் செஞ்சது, ஏதோ நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி. காவேரி ஒரு பக்கம் பயம், அதே மாதிரி விஜய் ஒரு பக்கம் பயந்துட்டே தான் இருந்தாங்க. நம்மளுக்கு ஒரு ஹிண்ட்டாக அது கொடுத்துக்கிட்டு தான் இருந்திருக்காங்க, நம்மளுக்கு தெரியலை. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ரசிகர்கள் எல்லாம் வந்து எனக்கு சீரியல் வந்து பார்க்க பிடிக்கல, இப்போ போயிட்டுருக்க ட்ராக்கு செப்பரேஷன் ட்ராக் வந்தால் நான் பார்க்க மாட்டேன், 5 இயர்ஸ் அப்படின்னு வந்தால் மகாநதிக்கு பாய் பாய் அப்படிலாம் மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்து போட்டுகிட்டே இருக்கீங்க. சீரியல் பார்க்கறது பார்க்காதது உங்களோட பர்சனல் ஒப்பீனியன், அதில் வந்து நான் தலையிட மாட்டேன், அது உங்களோட விருப்பமும் கூட. இன்னும் ஒரு விஷயத்தை வந்து நான் கிளியர் பண்ண விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, சீரியல் இன்னும் அந்த ட்ராக் வந்து ஆரம்பிக்கவே இல்லை சில வருடங்களுக்கு பிறகு அப்படிங்கிறது. ஆனால் இந்த மந்தில் வந்து எல்லாமே வந்துடும் அப்படிங்கிறது தான். அப்படி இருக்கும்போது டீமுக்கு நல்லாவே தெரியும் விஜய் காவேரியோட அந்த பாண்டிங் எந்த அளவுக்கு ரசிகர்கள் விரும்பி பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும். சின்ன வயசில் பாப்பாவை வளர்க்குறது அப்படிங்கிறது பார்க்க முடியல, வருத்தம் தான். ஆனால் சில வருடங்களுக்கு பிறகு அப்படின்னு கொண்டு வராங்க அப்படின்னா அதில் ரொம்ப அழகான விஷயங்களை வந்து கண்டிப்பாக டீம் வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. ட்ராக் வர்றதுக்கு முன்னாடியே பார்க்க மாட்டேன், பிடிக்கல, போகலை அப்படிலாம் சொல்கிறத விட்டுட்டு என்ன தான் கொடுக்குறாங்க, என்ன தான் கொண்டு வராங்க அப்படின்னு கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாமே. கொஞ்சம் நீங்கள் ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு 10 பேர் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஐயோ ஆமாம், எனக்கும் பிடிக்கல, நானும் பார்க்க மாட்டேன், எனக்கும் பிடிக்கல, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. கண்டிப்பாக இது ஒரு சீரியல், சீரியலாக பாருங்கள். சீரியல் சீரியலாக பார்க்க முடியாது தான், ஏன்னா அந்த அளவுக்கு கனெக்ட் ஆகி இருக்கும் நம்ம மகாநதி சீரியலில். இந்த புது ட்ராக் கண்டிப்பாக நல்லா வரும் அப்படின்னு தான் தோணுது. பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்த்து சொல்லுங்கள். கண்டிப்பாக சூப்பராக வரும். விஜய், காவேரி அண்ட் நம்ம கேஷு, இவங்க 3 பேரோட அந்த பாண்டிங் வந்து ரொம்ப அழகாகவே காட்டுவாங்க. நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. காவேரி கிட்ட பழைசெல்லாம் காவேரி தான் அப்படின்னு காவேரியை பார்த்தாலுமே விஜயால் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையாக தான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால. அந்த ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்னும் போது அவங்களுக்கா அந்த நினைவுகளை கொண்டு வர்றதுக்கு விஜய் என்னென்ன பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. மறுபடியும் விஜய் வந்து காவேரியை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணால் நல்லா இருக்கும்ல, அந்த மாதிரி ட்ராக் கொண்டு வந்தால் கூட சூப்பராக தான் இருக்கும், நல்லா இருக்கும் பார்க்கவும். இப்போ இருக்க சூழ்நிலையில் 2-3 மாதம் சீரியல் அப்படிங்கிறது இந்த ஸ்டோரி வந்து கொண்டு போவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் சீரியல் வந்து கண்டினியூ ஆகிறது உங்களோட கையில் தான் இருக்குது, ரசிகர்களோட கையில் தான் இருக்குது. 2000 எபிசோட்ஸ் வரணும் அப்படின்னு ஒரு பக்கம் ஆசைப்படுறீங்க, இன்னொரு பக்கம் வந்து சீரியல் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்க. உங்களோட லாஜிக் என்னால் புரிஞ்சிக்க முடியல. அதுக்காக பிடிக்காத கதையை பார்க்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் கேட்குறீங்க. எனக்கு புரியாமல் இல்லை. ஸ்டோரி ரொம்பவே நல்லா இருக்கும், கண்டினியூஸாக பாருங்கள், சூப்பராகவே இருக்கும்.